முடித்தார்கள் பகலன் ஐயா அவர்கள். சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலில் இங்கு வருகின்ற அனைத்து ஆசிரியர்களுமே, ஹெட்மாஸ்டர் எல்லாமே, தலைமை ஆசிரியர் எல்லாமே ஓராண்டு பணியிருந்து விட்டு பணி மாற்றல் சென்று விட்டு வருவார்கள். அப்போது நான் வந்தப்போ நான் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஜாயின் பண்ணதுனால என்ன வந்து பொறுப்பு தலைமை ஆசிரியர் இருக்க சொன்னாங்க. அப்போ அணைக்கட்டு அரசு உயர்நிலைப்பள்ளியில் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் உதவி பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்தேன். அப்போது பார்க்கின்ற போது இந்த இங்கே தான் வந்து நான் பஸ்லாம் ஏறுவேன், சட்ராஸ் உள்ள ஏறுவேன், வெளியே பைபாஸ் அங்கே ஏறுவோம். அப்போல்லாம் எனக்கு தெரியாது சம்பத் ஐயா இங்கே இருக்கான்னு சொல்லி தெரியாது எனக்கு. ஆனால் நான் கூட ஒரு பதினான்கு நூல்கள் எழுதியுள்ளேன். என்னுடைய துணைவியார் மோகனா அவர்களும் பதினைந்து நூல்கள் எழுதியுள்ளார். நாங்களெல்லாம் ஆய்வு நூல்களை எழுதியுள்ளோம். அதாவது அறிஞர் பெருமக்கள் படிக்கின்ற, அவர்கள் ஏற்கனவே படித்து சங்க இலக்கியங்கள் படித்திருக்கின்ற நிகண்டு தொடர்பான ஆய்வு நூல்களையும் கட்டுரைகளையும் புத்தக விமர்சனங்கள் கிட்டத்தட்ட நூறு புத்தகங்களை விமர்சனம் எழுதியுள்ளேன். புத்தகம் பேசுது, காலச்சுவடு, உங்கள் நூலகம், காக்கை சிறகு நிலை என்ற புத்தகங்கள்லாம் நான் எழுதியிருக்கின்றேன். தொடர்ச்சியாக அது புத்தகங்களாக வெளிவந்து வெளிவந்திருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற போது நாங்கள் எழுதுகின்ற வாசகத்தலம் என்பது வேறு. ஆனால் நண்பர் பகலன் அவர்கள் வந்து மாணவர்களோடு எல்லாரும் பேசிவிட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே சிறப்பாக நல்லா பேசினாங்க. நூலை பற்றி சிறப்பான அறிமுகம் செய்தாங்க மோகன் அவர்கள், அடுத்ததாக கீதலட்சுமி அவர்கள், உதயா ஐயா அவர்கள். அவர்களெல்லாம் சிறப்பாக நூலை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்த்து மிக சிறப்பான தன்னுடைய சொற்களை இன்னைக்கு பாசிட்டிவா சொல்ற மாதிரி எல்லாமே சொன்னாங்க. இதில் ஒரு என்னுடைய சின்ன கருத்து என்னன்னா, ஒரு பொருளடக்கம் போடணும் என்ன சொல்லிட்டு ஐயா கிட்ட சொல்லியிருக்கேன். பொருளடக்கம் அந்த புக்கில் முன்னாலே இருந்ததுன்னு சொன்னா அவசர கதியில் போகின்றது. அதனால பொருளடக்கம் போட்டால் இருநூத்தி ஐம்பது தலைப்பையும் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று தலைப்பையும் பொருளடக்கமாக போட்டால், இண்டெக்ஸ் போட்டால், அதாவது அந்த எழுத்துக்களை சுருக்கி போட்டால் அதை எடுத்து படிப்பதற்கு இந்த புக்கில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். அந்த அதை பார்த்தோன்னே இது தெரியும், இதை படிக்கலாம் சொல்லி ஆர்வம் வரும் சில பேருக்கு. எல்லாருமே வந்து எல்லா புக்கு வாங்குற எல்லாருமே வந்து ஐநூத்தி நாலு பக்கம் அந்த இந்த புக்கில் இருக்கின்ற ஐநூத்தி நாலு பக்கம் எல்லாரும் படிக்க முடியாது. அது சிலரால் மட்டும்தான் முடியும். அப்படி பார்க்கின்ற போது நிறைய புத்தகம், நான் கூட புத்தக கண்காட்சிக்கு போறோம், நிறைய புத்தகங்கள் வாங்கிட்டு வரோம். ஆனா எல்லா புத்தகமும் படிக்கிறோமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சில புத்தகங்கள் இயங்கும், எப்போது எடுத்து படிப்பான் என்று அந்த வாச அந்த வாசகன் எப்போது இப்படி எடுத்து படிப்பான், அந்த புத்தகங்களை இயங்குற மாதிரிலாம் நம்ம பார்த்து கேட்குற மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குற மாதிரி புத்தகம்லாம் இருக்கும். ஏன்னா இருக்கின்ற சூழல் அந்த மாதிரி எல்லாமே வந்து விரைவான காலகதியில் நாம் இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான ஒரு பதிவை டெய்லி தினந்தோறும் எழுதியிருக்க எழுதியிருக்கின்றார் பகலன் ஐயா அவர்கள். அவர் எழுதுவதற்கு காரணமாக இருந்த அம்மையார் அவர்களுக்கு மிகுந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு காரணம் அவர்கள்தான். திரு கோகிலா ஸ்ரீதர் அவர்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தினந்தோறும் நாங்கள் எல்லாம் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தமிழையே தன்னுடைய துணையாக வைத்துள்ள திரு பகலன் ஐயா அவர்களின் பணி மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் இந்த பணி எல்லாரும் சிறப்பாக செய்துவிட முடியாது.
அதுபோடு மட்டும் இல்லாமல் திருக்குறள் என்ற இன்றைக்கு இருக்கின்ற புத்தகங்கள்ல அதிகமாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட புத்தகம் எதுன்னு சொன்னா முதல்ல இருக்கிறது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா பைபிள் இருக்கு, அடுத்து திருக்குரான் இருக்கு. திருக்குறள் திருக்குரான் வந்து மூணாவது இடத்துல இருக்கு. முதல்ல இருக்கிறது பைபிள். அதை வல்ல எல்லா மேல்நாட்டு எல்லா மக்களும் படிக்கின்ற புத்தகமாக பெரும்பாலான சமயங்கள் அதிகமாக கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக உலக மக்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால அவங்களுடைய புத்தகம் வந்து நிறைய வந்து இருக்கு. அந்த மொழிபெயர்த்திருக்காங்க, எல்லா மொழியிலுமே மொழிபெயர்த்திருக்காங்க கிட்டத்தட்ட. அடுத்து ரெண்டாவதாக ஐம்பத்தி ஐந்துக்கு மொழிகளுக்கு மேல மொழிகளை மொழிபெயர்த்திருக்காங்க திருக்குறள்ல. அப்படிப்பட்ட திருக்குறளை வந்து மாணவர்கள், ஏன்னா வருங்கால தலைமுறை யாருன்னு கேட்டால் மாணவர்கள், குழந்தைகள் தான். அப்ப அந்த குழந்தைகளை எடுத்து நம்ம திருக்குறளை விதைக்க வேண்டும், திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களை நாம் சென்று சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கட்டணம் இல்லாமல் தமிழின் பெருமையை அறிந்தவர் பகலன். ஆஹ் பகலன் பெருமையை நீங்களாம் அறிந்து இப்போது சிறப்பு செய்து கொண்டிருந்தீர்கள். நான் பார்த்தேன், அவருடைய சிறப்பு உங்களுக்கு தெரிகின்றது. சதுரங்கப்பட்டினத்தால் அவரும் அவரால் சதுரங்கப்பட்டினமும் பெருமை பெறுகின்றது. ஆனால் தமிழின் பெருமையை நாம் அறிகின்றோம். ஆனால் மிகச்சிறந்த பணியை செய்து கொடுக்கின்ற பகலன் ஐயான் பணியானது மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், விடைபெறுகிறேன். நேரம் இல்லை, ஆனால் சுருக்கிவிட்டேன். நன்றி.